நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இன்றைக்கு தேதி 8/8/2024, அதாவது ஆகஸ்ட் மாதம் 8ஆம் நாள் 2024ஆம் வருடம். இப்பொழுது நேரம் பிற்பகல் 3 மணி ஆகிறது. இதற்கு முந்தைய காணொளிகளில் நாம் எதிர்பார்த்திருந்ததைப் போலவே அடுத்த 24 மணி நேரத்திலும் தமிழக உட்பகுதிகளாக இருக்கட்டும், அதே போல் வடகடலோர மாவட்ட கடலோர பகுதிகளின் சில இடங்களாக இருக்கட்டும், ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழையானது பதிவாகுவதற்கான சாத்தியக்கூறுகள் என்பது மிக மிக அதிகமாக இருக்கிறது. நேற்றைய தினமே பார்த்தீங்கன்னாக்கா தமிழகத்தினுடைய பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகி இருந்தது. அதே சமயம் நேற்று முன்தினத்துடன் ஒப்பிடுகையில் நேற்று பதிவான மழை என்பது சற்று குறைவு அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம சொல்லணும். இதையுமே நேற்றைய பிற்பகல் நேர காணொலியில் உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருந்தேன். அப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் பரவலான வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கும். அதாவது நேற்றுடன் ஒப்பிடுகையில் இன்று அடுத்த 24 மணி நேரத்தில் சில இடங்களில் மழையின் எண்ணிக்கையும் அதிகமாக இருக்கும். அதே சமயம் மழை பதிவாகக்கூடிய அந்த பகுதிகளின் எண்ணிக்கையும் அதிகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னாக்கா நேற்று முன்தினம் பதிவாகாத இடங்களில் கூட மழையானது பதிவாகி இருந்தது. காரைக்கால் நகர பகுதிகளில் கிட்டத்தட்ட 19 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருந்தது. அதே போல் புதுச்சேரி நகர பகுதிகளில் 9 மில்லிமீட்டர் அளவு மழையானது கடந்த 24 மணி நேரத்தில் பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்களும் கிடைக்க வந்திருக்கிறது. அடுத்து வரக்கூடிய 24 மணி நேரம் என்பதும் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்க வல்ல சில மணி நேரங்களாக தான் அமைய இருக்கிறது. அதில் மாற்றங்கள் எதுவுமே கிடையாது. அதே போல் வேலூர் மாவட்ட பகுதிகளின் சில இடங்களில் ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில் திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. தென் உள் மாவட்டங்களிலும் மழையானது பதிவாகும். நேற்றைய தினமே தென் உள் மாவட்டங்களில் சில இடங்களில் தரமான மழையானது பதிவாகி இருக்கிறது. தமிழகத்தில் அதிகபட்சமாக புதுக்கோட்டை மாவட்டம் பெருங்கலூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 76 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருப்பதாக நமக்கு தகவல்கள் கிடைக்க வந்திருக்கிறது. அதே போல் புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 65 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. விருதுநகர் மாவட்டம் கோவிலங்குளம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் 65 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. இவை போக அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் தாலுகா அலுவலகத்தில் கூட ஒரு 60 மில்லிமீட்டர் அளவு மழையானது பதிவாகி இருக்கிறது. மழை அளவுகள் பட்டியல் தொடர்பாக இந்த காணொலியின் இறுதியில் சில விஷயங்களை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். இப்போ அடுத்த 24 மணி நேர மழை வாய்ப்புகள் தொடர்பாக நம்ம விவாதிக்கலாம். அதற்கு முன்பாக சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படங்களில் மழை மேகங்கள் எங்கெங்கே ஃபார்ம் ஆக தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணிடுறேன். ஸோ அப்போ தான் உங்களுக்கே வந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். ஸோ நிகழ்நேர தகவல்களை நம்ம பார்க்கறது ரொம்ப ரொம்ப அவசியம். நிகழ்நேர தகவல்கள்னு நான் சொல்கிறது தற்சமயம் ரேடாரில் ஸ்டாம் வந்து எங்கெங்கே ஃபார்ம் ஆக தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து வைத்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. ஏன்னா அது எங்கெங்கே ஃபார்ம் ஆக தொடங்கி இருக்குதோ அதற்கு அருகாமையில் தான் அது வந்து நகரப்போகுது. ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு திசையில் நகரும் பெரும்பாலும் மாலை மற்றும் இரவு நேரங்களில். ஸோ அது ஃபார்ம் ஆகக்கூடிய அந்த இடத்தை வைத்தே எந்தெந்த பகுதிகளில் மழை வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத நம்மளால் ஓரளவிற்கு உறுதிப்படவே சொல்லிட முடியும். ஸோ இதையும் அதாவது இந்த ரேடார் இமேஜஸையும் நம்மளுடைய அந்த மாதிரிகளின் கணிப்பையும் நம்ம வந்து சேர்த்து வைத்து அனலைஸ் பண்ணாக்கா நமக்கு பெட்டரான அவுட்புட் வந்து கிடைக்கும். ஸோ இது வந்து இப்படி தான் நடக்கும். வெறும் மாடல்ஸை மட்டும் நம்ம வச்சு நம்ம மழை வாய்ப்புகளை, அதுவும் நெக்ஸ்ட் 24 ஹவர்ஸ் ரெயின்ஃபால் பாசிபிலிட்டிஸை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணால் அது ஒர்க் அவுட் ஆகாமல் போகிறதுக்கு நிறைய நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதே சமயம் ரேடார் இமேஜஸோட கம்பேர் பண்ணோம்னாக்கா, அதாவது ரேடார் இமேஜஸையும் யூஸ் பண்ணி இந்த மழை வாய்ப்புகளையும் நம்ம கன்சிடர் பண்ணோம்னாக்கா நமக்கு ஒரு ஐடியா இருக்கும் இல்லையா? நம்மளுடைய எக்ஸ்பீரியன்ஸில் நம்ம இத்தனை வருஷம் பார்த்துருப்போம். இல்லை நம்ம புதுசாக பண்ணுறோம்னாக்கா நம்ம நிறைய விஷயங்கள் தெரிந்து வைத்திருப்போம். இதற்கு முன்பே வானிலை தொடர்பான விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணவங்க நமக்கு சில விஷயங்களை வேர்த்திருப்பாங்க. ஸோ இதுதான் முக்கியம். நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது நம்ம மூலிமா வேற ஒருத்தருக்கு வந்து சில விஷயங்கள் வந்து தெரிய வரும். அதே மாதிரியே நிறைய பேர் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அவங்க மூலிமா எனக்கு சில விஷயங்கள் வந்து தெரிய வந்திருக்கும். அத்தனை விஷயங்களையும் உள்வாங்கி கொண்டு நம்ம என்ன நினைக்கிறோமோ, நம்ம எது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி யூகிக்கிறோமோ அதை மக்கள்கிட்ட பகிர்ந்து கொள்வது தான் உத்தமமான ஒரு விஷயம். மற்றபடி அந்த வெதர் சார்ட்ஸை பொறுத்த வரைக்கும் எனக்கு பார்த்தாலே ரொம்ப டென்ஷன் ஆகுது. அதுலேயும் இந்த ட்விட்டர், அந்த எக்ஸ் தளம், முன்னாடி தான் ட்விட்டர்னு சொல்லுவோம் இல்லையா, அப்போ வந்து எக்ஸ் தளம். அந்த எக்ஸ் தளத்தில் பார்த்தீங்கன்னாக்கா கலர் அடித்த கலர் அடித்த படத்தை போஸ்ட்டு யாரோ தெரில, என்னென்னமோ இங்கே கனமழை பெய்ய போகுது, அங்கே கனமழை பெய்ய போகுது, ஐயய்ய ஒரே நகைச்சுவையாக இருக்கிறது. இதெல்லாம் எங்கே போய் முடியும்னு எனக்கு வந்து தெரியல. இதை வந்து இப்போ வந்து விண்டி ஆப்பை எடுத்து வச்சுட்டு மாஸ் கமர்ஷியல் மீடியாவிலையும் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறதெல்லாம் வந்து கொஞ்சம் அபத்தமானதாக தான் எனக்கு வந்து படுது. ஸோ சம்திங் இதெல்லாம் வந்து சேஞ்ச் ஆகணும். இன்னும் வந்து மக்களுக்கு நெருக்கத்தில் எல்லோரும் வர்றதற்கு முயற்சி பண்ணணும். ஸோ இப்போ முன்னே இருந்ததை விட இப்போ நிறைய விஷயங்கள் மாறுதல் அடைந்திருக்கிறது. முன்னொரு காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா முழுக்க முழுக்க அந்த அஃபிஷியல் ஏஜென்சி ஆய்வு மையத்தினுடைய அந்த தகவல்களை தான் மக்களுக்கு வந்து கொடுத்துட்ருப்பாங்க. நான் சொல்கிறது வந்து பத்திரிகையில் வரும், அண்டு அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நம்மளுடைய நியூஸ் சேனல்ஸில் வரும். அதன் பிறகு அது வந்து மக்களை வந்து சென்றடையும். சில நேரங்களில் அந்த நீண்ட கால கணிப்புகள் வந்து நடக்காமல் வந்து இருந்திருக்கிறது. அதே போல் அதில் நிறைய ஃப்ளக்சுவேஷன்ஸ் இருக்கும். ஸோ அவங்களும் நிறைய இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க சமீப காலத்தில். பட் மக்களை வந்து சென்றடைகிறதற்கு அவங்க மெயினாக வந்து மாஸ் கமர்ஷியல் மீடியா அது மூலியமாக தான் மக்களை சென்றடைய முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ நிலமை வந்து இருக்குது. ஸோ மாஸ் கமர்ஷியல் மீடியாவும் அவங்கள வந்து கான்டாக்ட் பண்ண முடியாதப்ப, அதாவது இப்போ வானிலை ஆய்வு மையத்தை அங்கே இருக்கக்கூடிய முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை அவங்களால ஊடகத்துக்கு கொண்டுட்டு வர வைக்க முடியல. எனக்கு இது அது எப்படின்னு எனக்கு வந்து தெரியல. அது அவங்கள வந்து இவங்களால வந்து கொண்டுட்டு வர வைக்க முடியல. ஸோ அதனால இவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா இவங்களே விண்டி ஆப் ஓப்பன் பண்ணி அந்த செய்தி வாசிப்பாளர்களே எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறாங்க. ஸோ இது வந்து இன்னும் மக்களை வந்து ரொம்ப எளிமையாக சென்றடையணும். அதுக்கு மக்கள்கிட்ட அந்த விண்டி ஆப்பை தூக்கி கொடுத்து இதை இப்படி இப்படி பாருப்பான்னு சொன்னால் அது மக்களே வந்து செஞ்சுட்டு போயிடுவாங்க. மக்கள் வந்து ஒரு ஐடியாவுக்காக தான் வந்து வானிலை பக்கங்களை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, வானிலை செய்திகளை வந்து ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான். அதாவது ஓரளவுக்கு விஷயம் தெரிஞ்சவங்க நான் சொல்கிறது. இப்போ தொடர்ந்து வானிலை தொடர்பான விஷயங்களை ஃபாலோ செய்து கொண்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம விண்டி ஆப்பையும் ரேடாரையும் இதை எப்படி பார்க்கணும், இதை எப்படி பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு விளக்கங்களை நம்ம வந்து வழங்கிட்டோம்னு வச்சிங்களேன், இந்த பிரச்சனையை வந்து தீந்துடும். மக்களாகவே பார்த்துப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு ஒரு ஐடியா ஒன்று தேவைப்படுது. ஸோ அதுக்காக ஒரு ப்ரீவியஸாக வானிலை தொடர்பான விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணுறவங்கள அவங்க வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. அவங்க சொல்கிறதையும் அவங்க வந்து உள்வாங்கிக்கிறாங்க. இது வந்து நம்ம கொடுக்குறது வந்து ஒரு அவங்க வந்து எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம வந்து கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இப்போ நம்ம நிகழ்நேர தகவல்களுக்கு வந்துடலாம். நம்ம நிறைய விஷயங்களை பேசி நேரத்தை விரயமாக்க வேணாம். அப்புறம் இது தொடர்பாக கூட கடந்த காணொலியினுடைய கமெண்ட் செக்ஷனில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி கூட நிறைய நண்பர்கள் சொல்லியிருந்தீங்க. இப்போ நான் நடுவில் அந்த பேசிகிட்டு இருந்தேன் இல்லையா, இதை கட் பண்ணால் கண்டிப்பாக அந்த காணொலியின் நேரம் வந்து குறையும். அதில் வந்து மாற்றங்கள் கிடையாது. வானிலைக்கு என்ன இன்றைக்கி என்ன மழை பெய்யுமா பெய்யாதா அது மட்டும் நான் வந்து பதிவு பண்ணிட்டு போயிடலாம். பட் இது பேசுகிறதுனால லென்த் அதிகமாகுது. பட் வானிலை தொடர்பான விஷயங்களை நான் பேச ஆரம்பித்த பிறகு அதில் வந்து லென்த் அதிகமாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து தெரியல. ஏன்னா நம்ம என்னென்ன பகுதிகளுங்கிறத தான் நம்ம வந்து மென்ஷன் பண்ணுறோம். அப்போ என்னென்ன பகுதிகளுங்கிறத மென்ஷன் பண்ணோன்னாக்கா ஏன் மென்ஷன் பண்ணுறேன் அப்படிங்கிறதையும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணோம் இல்லையா. பட் எல்லாருக்குமே என்ன பிரச்சனைனாக்கா அவங்கவுங்க பகுதியில் மழை பதிவாகுமாங்கிறது தான். இப்போ காரைக்காலில் மழை இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு நபர் வந்து அவருக்கு வந்து சென்னையில் மழை பெய்யுமா பெய்யாதாங்கிறது வந்து தேவையற்ற ஒரு விஷயமாக தான் இருக்கும். மதுரையில் மழை வாய்ப்பு இருக்கான்னு கேட்கக்கூடிய ஒரு நபருக்கு திருச்சியில் மழை வாய்ப்பு இருக்கா இல்லையாங்கிற அந்த விஷயம் என்பது தேவையற்ற ஒரு தகவலாக தான் இருக்கும். ஸோ அதே போல் மேற்கு உள் மாவட்டங்களில் மழை வாய்ப்புகள் இருக்குது, அதுதான் எனக்கு வந்து தேவை, அதை நான் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வரக்கூடிய ஒரு நபருக்கு தென்மேற்கு பருவக்காற்று வீரியமாக இருக்கா இல்லையா, தென்மேற்கு பருவமழை வந்து உக்கிரமடைகிறதா, அதற்கான பாசிபிலிட்டிஸ் இருக்கா, இல்லை எனக்கு வந்து வேலூர் மாவட்ட மழை வாய்ப்புகள் வந்து தேவையா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து இருக்கும். அது உங்களுக்கு வந்து அது தேவையில்லை. நான் சொல்ல வர்றது என்னென்னா, ஈரோடு மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு வேலூர் மாவட்ட மழை வாய்ப்பு தெரிஞ்சுக்கணுங்கிற அவசியம் வந்து கிடையாது. பட் நம்ம இந்த மாதிரி வானிலை தொடர்பான விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது எல்லா மாவட்டத்திற்கும் எல்லா பகுதிகளுக்கும் தான் நம்ம வந்து முக்கியத்துவம் கொடுக்கணும். அப்போ ஒவ்வொருத்தருடைய தேவை வேறு மாதிரி இருக்குது, நம்ம கொடுக்க வேண்டிய எக்ஸ்ப்ளனேஷனுங்கிறது பெருசாக இருக்குது. ஸோ அதனால தான் அந்த லென்த் உங்களுக்கு வந்து பெருசாக தெரியுது அப்படிங்கிற மாதிரி நான் வந்து நினைக்கிறேன். ஸோ இது வரைக்கும் நான் பேசுனது எல்லாமே லென்த்தியான விஷயங்கள் தான், அதையும் நான் வந்து ஒத்துக்கிறேன். பட் இனிமேல் வந்து இப்போ நம்ம அடுத்தது பேச போகிறது எல்லாமே மழை வாய்ப்புகளை தான். மழை அளவுகள் தொடர்பாக இறுதியில் பார்க்கலாம். ஸோ இப்பொழுது பார்த்தீங்கன்னாக்கா சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாக இருக்கக்கூடிய அந்த ரேடார் படத்தில் களம்பூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்குதுங்க. அது மட்டும் இல்லைங்க, திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை மேகங்கள் பதிவாக தொடங்கிவிட்டது. அது வந்து ரொம்ப மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. திருவண்ணாமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் ஆங்காங்கே மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது என்பது சிறப்புக்குரிய ஒரு விஷயம்தான். ஸோ சேட்பட்டு வந்தவாசி இதற்கு இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலைக்கு அப்படியே வடக்கே இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் உக்கிரமான மழை மேகங்களும் பதிவாகி கொண்டிருக்கிறது. பையூர் சேட்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக நாம் பார்த்தோமேனால் திருவண்ணாமலைக்கு வடக்கே இருக்கக்கூடிய சில இடங்களில் திருவண்ணாமலைக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உளுந்தூர்பேட்டை அருகில் கூட மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. உளுந்தூர்பேட்டை மங்களம்பேட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் மழை மேகங்கள் வந்து பதிவாகி வருகிறது. அதே போல் கடலூர் மாவட்டத்தில் கூட நம்ம காடம்புலியூர் அதற்கு அருகில் காடம்புலியூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் அதற்கு கிழக்கே இருக்கக்கூடிய பகுதிகள்னு சொல்லலாம், அங்கே வந்து மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. ஆப்வியஸ்லி தென்னுள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆக தொடங்கிட்டு, ஸோ தென்னுள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆகும் அப்படிங்கிறது நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். அதாவது பார்த்திங்கனாக்கா அதற்கான எக்ஸ்ப்ளனேஷன் நான் ஏற்கனவே கொடுத்துருக்கேன். ஸோ அதனால் இதில் கொடுத்த நேரத்தை மீண்டும் விரயமாக்க விரும்பலை. ஸோ பிள்ளையார்பட்டி அருகில் தென்னுள் மாவட்டங்களில் திருப்பத்தூர் பிள்ளையார்பட்டி அருகில் சிவகங்கை மாவட்ட பகுதி, அதே போல் ராங்கியம் மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை நம்மளால் தெரிந்து கொள்ள இயல்கிறது. ஸோ இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் அரிமளத்திற்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் இந்த கோட்டையூர் செங்கிரை அந்த மாதிரியான பகுதிகளில் கூட மழை மேகங்களானது பதிவாகி வருகிறது. இவை போக சிவகங்கைக்கு தெற்கே இருக்கக்கூடிய இடங்களில் சிவகங்கை இளையாங்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் மானாமதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. அதே போல் திருப்பரங்குன்றம் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இது வந்து மதுரை மாவட்டத்தினுடைய மதுரை மாநகரினுடைய புறநகர் பகுதின்னு சொல்லலாம். இப்போ அடுத்த 24 மணி நேரத்தில் எந்தெந்த பகுதிகளில் மழை பதிவாக வாய்ப்புகள் இருக்குது? ஸோ அடுத்த 24 மணி நேரத்தில் ஆப்வியஸ்லி இப்போ தென் உள் மாவட்டங்களில் மழை மேகங்கள் ஃபார்ம் ஆக தொடங்கிட்டு இல்லையா? ஸோ சிவகங்கை காரைக்குடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகலாம். காளையர் கோயிலை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களில், மரவமங்கலத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அதே போல் மதுரை மாநகரினுடைய புறநகர் பகுதி, அது சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பகுதியான மானாமதுரை சுற்று வட்டார பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். நரிக்குடி மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், இவை தவிர்த்து இளையாங்குடி மானாமதுரை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. ஒரு கட்டத்திற்கு மேலே மழை மேகங்கள் உள்ளே ஃபார்ம் ஆனாலும் அது கடலோர பகுதிகளை நோக்கி தான் வரப்போகுது. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்பொழுது இன்று ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய வடக்கு கடலோர பகுதிகளுக்கும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். திருப்புனவாசல், தொண்டி மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளில், கொடிக்குளத்தை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில், மணமேல்குடியை ஒட்டியிருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழையானது பதிவாகலாம். புதுக்கோட்டை மாவட்ட கடலோர பகுதி அது.
அதே போல் பார்த்திங்கனாக்கா புதுக்கோட்டை மாவட்டத்தினுடைய கிழக்கு பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். நேற்றைய தினமே புதுக்கோட்டை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாக இருக்கிறது. அடுத்த 24 மணி நேரத்திலும் பதிவாக இருக்கிறது. தஞ்சாவூர் மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. பட்டுக்கோட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்ட பகுதிகளின் பல்வேறு இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். திருவாரூர் மாவட்ட தெற்கு பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் இருக்கிறது. மன்னார்குடி திருத்துறைப்பூண்டி இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் கச்சனத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், முத்துப்பேட்டையை ஒட்டி இருக்கக்கூடிய ஏதேனும் இடங்களில் திடீரென மழை பதிவானது என்றால் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்தில் திருச்சிராப்பள்ளி மாநகரின் சில இடங்களில் நேற்றைய தினம் வந்து தூறல் மழை திடீரென பதிவானதாக அங்கு வசித்து கொண்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் முகநூல் பக்கத்தில் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ இன்றைக்குமே திருச்சிராப்பள்ளி மாவட்டத்திற்கு மழை வாய்ப்பு என்பது இருக்கிறது. சூரியூர் மாதிரியான பகுதிகளில், அதே போல் செங்கிப்பட்டி மற்றும் சூரியூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், செங்கிப்பட்டி பார்த்திங்கனாக்கா நம்ம திருச்சிராப்பள்ளி தஞ்சாவூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் இருக்கக்கூடிய பகுதி தான். ஸோ அங்கெல்லாம் கூட மழையானது பதிவாகலாம். திருச்சி மாநகரில் திடீர்னு உங்கள் ஏரியாவில் லேசான மழை பதிவானாலும் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். It depends. இந்த கண்டிஷன்ஸில் வந்து கிடைக்கக்கூடிய மழையை நம்ம அப்படியே அக்செப்ட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். திருச்சியை பொறுத்த வரைக்கும் இன்னும் கண்டிஷன்ஸ் பெட்டராகும். ஏன்னா நீங்கள் இதே தானே சொல்லிகிட்டு இருக்கீங்க, எப்போ தான் கண்டிஷன்ஸ் பெட்டராகும்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக அடுத்து வரக்கூடிய நாட்களில் இன்னும் பெட்டராகிறதுக்கான வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. இதெல்லாம் நீங்கள் வந்து பார்ப்பீங்க. ஸோ இவைகளெல்லாம் ஒருபுறம் இருக்க, மறுபுறம் பார்த்தீங்கன்னாக்கா நம்ம சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய புலிக்கேட்டேரியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் தான் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் மழை வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. அதில் மறுப்பதற்கோ மறைப்பதற்கோ எதுவுமே கிடையாது. அதற்கான வாய்ப்பு இருக்குது. இது போக அரியலூர் மாவட்டத்தினுடைய சில இடங்களிலும் மழையானது பதிவாகலாம். பெரம்பலூர் மாவட்டத்தினுடைய ஒரு சில இடங்களிலும் மழை வாய்ப்பு உண்டு. கடலூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. மயிலாடுதுறை மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். குறிப்பாக காட்டுமன்னார் கோயில் சீர்காழி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், ஜெயங்கொண்டம் மற்றும் மயிலாடுதுறை இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கொள்ளிடம் ஆறு ஓடக்கூடிய அந்த இடங்களில் இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. இவை தவிர்த்து அரியலூர் மற்றும் ஐயம்பேட்டை தஞ்சை மாநகரினுடைய புறநகர் பகுதி, அங்கே கூட வந்து சில இடங்களில் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஐயம்பேட்டை அரியலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், பழுவூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், திருக்காட்டுப்பள்ளியை ஒட்டி இருக்கக்கூடிய அதன் சுற்றுவட்டார பகுதிகளில், புதுக்கோட்டை கீரனூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். நாகை மாவட்டத்தினுடைய தெற்கு கடலோர பகுதியான வேதாரண்யம் கோடியாக்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. முத்துப்பேட்டை வேதாரண்யம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் திடீரென மழை பதிவானாலும் நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இவை போக நாம் பார்த்தோமேயானால் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. ஜவ்வாது மலையை ஒட்டி இருக்கக்கூடிய திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். கிருஷ்ணகிரி மாவட்டத்திலும் சாரல் தூறல் லேசான மழை ஒரு சில இடங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. தருமபுரி மாவட்டத்திலும் ஒரு இடங்களில் மழையானது பதிவாகலாம். சேலம் மாவட்டத்திலும் மழை வாய்ப்புகள் உண்டுங்க. ஏற்காடை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் மழை பதிவாகலாம் சேலம் மாவட்டத்தில். நாமக்கல் மாவட்டத்தில் கண்டிப்பாக வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம கொல்லிமலையை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களிலெல்லாம் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. திருவண்ணாமலை மாவட்டத்தில் மழை சாத்தியக்கூறுகள் என்பது உண்டு. வேலூர் மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். ஸோ வேலூர் சித்தூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதன் பிறகு திருவள்ளூர் மாவட்டம் மேற்கு பகுதிகளிலும் மழையானது பதிவாகும். திருத்தணியை ஒட்டி இருக்கக்கூடிய இடங்களுக்கும் மழை வாய்ப்புகள் உண்டு. காஞ்சிபுரம் திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழையானது பதிவாகலாம். திருவேந்திபுரம், ஆரணி, சேத்பட்டு, அதே போல் செஞ்சி மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலையில் செஞ்சியை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில், செஞ்சி வந்தவாசி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில், இவை தவிர்த்து செங்கல்பட்டு மாவட்ட பகுதிகளுக்கும் மழை வாய்ப்பு உண்டு. சென்னை மாநகருடைய தெற்கு புறநகர் பகுதியான தாம்பரம், குரோம்பேட்டை, பல்லாவரம் போன்ற பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். தாம்பரம் மற்றும் திண்டிவனம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த புறவழிச்சாலை பகுதிகளிலும் பல்வேறு இடங்களிலும் மழை பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ராணிப்பேட்டை மாவட்டத்திலும் மழையானது பதிவாகும். அரக்கோணம், காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் சில இடங்களில் இடியுடன் கூடிய உபசரண மழையானது பதிவாகலாம். ஆற்காடு, ராணிப்பேட்டை சுற்று வட்டார பகுதிகளுக்கும் மழை வாய்ப்புகள் என்பதற்கும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளுக்கும் பல்வேறு இடங்களிலும் மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. அதே போல் சென்னை மாநகர் பகுதிகளுக்கும் அடுத்த 24 மணி நேரத்தில் மழை வாய்ப்புகள் என்பது உண்டு. அதிலும் மறுப்பதற்கு எதுவுமே கிடையாது. ஸோ ஆம்பூர், வேலூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் மழையானது பதிவாகலாம். கண்ணமங்கலம் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. குடியாத்தத்தில் மழை பதிவானாலும் நீங்கள் வந்து மகிழ்ச்சி கொள்ளுங்கள். இவை போக நம்ம புலிக்கேட் ஏரியை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியான பொன்னேரி, கும்மிடிப்பூண்டி, அதே போல் ஊத்துக்கோட்டை பொன்னேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகள், திருவள்ளூர் சுற்று வட்டார பகுதிகள், சென்னை மாநகரனுடைய வடக்கு புறநகர் மற்றும் வடக்கு பகுதிகள், திருவொற்றியூரை ஒட்டி இருக்கக்கூடிய சில இடங்களில் கூட மழைக்கான சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது. மாநகரின் சில இடங்களிலும் இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 24 மணி நேரத்தில் இருக்கிறது என்கிற தகவலை உங்கள் கூட நான் பகிர்ந்து கொள்கிறேன். புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் மழை வந்து பதிவாகி இருக்கிறது. ஸோ புதுச்சேரியை பொறுத்த வரைக்கும் நேற்றைய தினம் மழை பதிவானதே வந்து மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக தான் இருக்கிறது. இன்றைக்கு பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டிங்கனாக்கா there is a possibility, but அதிக அளவில் நம்ம எக்ஸ்பெக்டேஷன்ஸ் வச்சுக்க அவசியம் கிடையாது அப்படிங்கிறத இங்கே நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். ஸோ கடந்த 24 மணி நேரம் மழை அளவுகளை பொறுத்தவரையில், ஸோ நிகழ்நேர தகவல்கள்லாம் நம்ம புதுச்சேரி தொடர்பாக விவாதிக்கலாம். மழை அளவுகளை பொறுத்தவரையில் பெருங்களூர் புதுக்கோட்டை மாவட்டம் 76 மில்லிமீட்டர், அதே போல் திருமயம் புதுக்கோட்டை மாவட்டம் 65 மில்லிமீட்டர், கோவிலங்குளம் விருதுநகர் மாவட்டம் 65 மில்லிமீட்டர், ஜெயங்கொண்டம் அரியலூர் மாவட்டம் 60 மில்லிமீட்டர், திருச்சுழி விருதுநகர் மாவட்டம் 56 மில்லிமீட்டர், அருப்புக்கோட்டை விருதுநகர் மாவட்டம் 54 மில்லிமீட்டர், விருதுநகர் நகராட்சி விருதுநகர் மாவட்டம் 48 மில்லிமீட்டர், திருக்கழுக்குன்றம் செங்கல்பட்டு மாவட்டம் 48 மில்லிமீட்டர், மதுராந்தகம் செங்கல்பட்டு மாவட்டம் 48 மில்லிமீட்டர், தானியமங்கலம் மதுரை மாவட்டம் 48 மில்லிமீட்டர், அதே போல் லால்பேட்டை கடலூர் மாவட்டம் 47 மில்லிமீட்டர், நகுடி புதுக்கோட்டை மாவட்டம் 46 மில்லிமீட்டர், மணலி சென்னை மாநகர் 45 மில்லிமீட்டர், உத்திரமேரூர் காஞ்சிபுரம் மாவட்டம் 44 மில்லிமீட்டர், ஆவுடையார் கோயில் புதுக்கோட்டை மாவட்டம் 43 மில்லிமீட்டர், காட்டுமன்னார் கோயில் கடலூர் மாவட்டம் 42 மில்லிமீட்டர், நீடாமங்கலம் திருவாரூர் மாவட்டம் 41 மில்லிமீட்டர், புதுக்கோட்டை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், செங்கல்பட்டு மாவட்டம் 40 மில்லிமீட்டர், காரைக்குடி சிவகங்கை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், இளையாங்குடி சிவகங்கை மாவட்டம் 40 மில்லிமீட்டர், மரக்காணம் விழுப்புரம் மாவட்டம் 39 மில்லிமீட்டர், எட்டயபுரம் தூத்துக்குடி மாவட்டம் 38 மில்லிமீட்டர், ஆலங்குடி புதுக்கோட்டை மாவட்டம் 38 மில்லிமீட்டர், கொள்ளிடம் மயிலாடுதுறை மாவட்டம் 37 மில்லிமீட்டர், திருப்போரூர் செங்கல்பட்டு மாவட்டம் 37 மில்லிமீட்டர், மாமல்லபுரம் செங்கல்பட்டு மாவட்டம் 37 மில்லிமீட்டர், வாலாஜாபாத் காஞ்சிபுரம் மாவட்டம் 35 மில்லிமீட்டர், பொன்னமராவதி புதுக்கோட்டை மாவட்டம் 35 மில்லிமீட்டர், அன்னவாசல் புதுக்கோட்டை மாவட்டம் 35 மில்லிமீட்டர், கீழாநிலை புதுக்கோட்டை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், இலுப்பூர் புதுக்கோட்டை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், ஆமூர் ராணிப்பேட்டை மாவட்டம் 34 மில்லிமீட்டர், நடுவட்டம் நீலகிரி மாவட்டம் 33 மில்லிமீட்டர், அனந்தபுரம் விழுப்புரம் மாவட்டம் 30 மில்லிமீட்டர், அரிமழம் புதுக்கோட்டை மாவட்டம் 30 மில்லிமீட்டர், அரியலூர் தாலுக்கா அலுவலகம் அரியலூர் மாவட்டம் 30 மில்லிமீட்டர். அவ்வளோதான் தோழர்களே, 30 மில்லிமீட்டர் மற்றும் அதற்கு அதிகமான அளவு மழை பதிவாக இருக்கக்கூடிய சில பகுதிகளின் நிலவரத்தை இந்த காணொலியின் வாயிலாக உங்கள் கூட நான் பகிர்ந்து கொண்டிருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். அடுத்த காணொலியிலும் வானிலை தொடர்பான பல சுவாரஸ்யமான தகவல்களுடன் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.